எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி எப்பயும் போல தான் சமையலுக்கு ஒரு அறுவடை. வெண்டைக்காய் கொத்தரங்காய், அது கூட கொஞ்சம் பூவெல்லாம் பறிக்க போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நேற்று சாயந்தரம் பூ பறிக்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா காக்கட்டானும் மல்லிப்பூ தான் பூக்குது. முல்லைப்பூலாம் நின்று போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஏப்ரல் மாதம் தான் அதுக்கு சீசன் வருங்க. இங்கே ஒரு வெண்டைக்காய். வெண்டைக்காய் தான் நம்ம தோட்டத்தில் நிறைய காய்க்குது இல்லைங்களா. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற இந்த கொத்தரங்காய். கொத்தரங்காய் வந்துட்டு அப்படியே உடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. சில டைமில் பார்த்தீங்கன்னா செடியை உடச்சிக்குது. அதனால் உங்கள்கிட்ட நான் சேஃபாக காமிச்சிட்டு ரெண்டு கையை வச்சு உடச்சிக்கிறேன். அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய். வெண்டைக்காய் பற்றி ஒன்ஸ் வந்து அப்படியே பிடிச்சி உடச்சாலே பிஞ்சு காய் அப்படியே உடச்சிக்கும். முத்தனக்காய் மட்டும்தான் கொஞ்சம் அப்படி உடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதனால் தெரியாமல் தான் முத்தனக்காய் உடைக்கிற மாதிரி வந்துடும். ஏன்னா தெரிஞ்சுலாம் உடைக்கிறது டக்குன்னு சில காய் உடச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் முத்தனக்காய் தெரியும். ஏன்னா இப்போதைக்கு பிஞ்சு காய் தான் இருக்குது எல்லாமே. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ரோஸ் செடி இந்த பக்கத்தில் இருக்கு பாருங்க. பார்க்க அவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லான அழகான ரோஸ் பூத்துருக்குது. சரி, அதையும் பறிச்சுக்கலாம் இல்லைங்களா. இந்த மாதிரி அப்படி கண்ணை பறிக்கிற மாதிரி ஒரு அழகான ரோஸ். ஆனால் நிறையா ரோஸ் இருக்குது. பட் இருந்தாலும் இது ஒன்றே ஒன்று மட்டும் பறிச்சுக்கலாமே, பிடிச்சிருக்குது, சரி வச்சுக்கலாம். எனக்கு இது மாதிரி நாட்டு ரோஸ் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 2-3 மல்பெரி பழம் இருக்குது. இதையும் விட்டு வைக்க மாட்டேங்கிறாங்க. வௌவாலும் பேர்ட்ஸே சாப்பிடுதுங்க இது இந்த பழத்தெல்லாம். அப்புறம் என்ன பண்ணுறது, சாப்பிட்டா போதுன்னு விட்டுறது தானே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வெண்டை இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்துட்டு கொத்தரை செடி நிறையா இருக்குது, அதுலேயும் கொஞ்சம் காய் இருக்குது, அதெல்லாம் பறிச்சுக்கலாம். ஏன்னா கொத்தரை வெண்டெல்லாம் கண்டினியூஸ் பறிக்கலைன்னா அப்புறம் முத்தி போயிடும். அதனால் இருக்கிற பறிக்கிற ஸ்டேஜில் இருக்கிற எல்லா காயும் நம்ம பறிச்சிடலாம் இல்லைங்களா. பாருங்கள், இவ்வளோ காய் இருக்குது பாருங்கள். கொத்தரங்காய் மட்டும் கொஞ்சம் பார்த்து பார்த்து உடைக்க வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணுறது, அப்படியே உடச்சி செடியை வீணாக்க முடியாது இல்லைங்களா. அதனால தான் உங்கள்கிட்ட அப்படியே காமிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி நான் அறுவடை பண்ணேன் பாருங்கள். வெண்டைக்காய், கொத்தரங்காய் பாருங்கள், பூ பாருங்கள், அழகாக இருக்கு பாருங்கள். அதில் பூவெல்லாம் எடுக்கலை, நான் வீடியோ எடுக்கலை. ஏன்னா அப்புறம் ரொம்ப போர் அடிச்சிடும், டைம் எக்ஸஸ் ஆகும் இல்லைங்களா. அவ்வளோதாங்க என்னோட அறுவடை. பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.